கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய ஜனமே, ஆண்டவராகிய இயேசுவின் இனிமை மிகுந்த நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் நம்மில் அநேகருக்கு மனதிற்குள்ளேயே பதிந்த ஒரு வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இதை உங்களுக்கு எளிமையாக நான் சொல்லுகிறேன். நீங்கள் மற்றவர்களுக்கு இயேசுவின் நற்செய்தியை சொல்லும்போது இப்படி நீங்கள் சொல்லலாம்: வானத்தையும் பூமியையும் படைத்த இறைவன் தம்முடைய ஒரே மகனாகிய இயேசுவை யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்கள் நரகத்திலே அழிந்து போகாமல் முடிவில்லாத சொர்க்கலோக பாக்கியத்தை பெறும்படி தம்முடைய குமாரனாகிய இயேசுவை கடவுள் கொடுத்து இந்த உலகத்தின் மீது இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் எந்த அளவுக்கு பூமியில உள்ள மக்களை நேசித்தார்? தன்னோட சொந்த மகனை இந்த பூமிக்கு அனுப்பி சிலுவைங்கிற தூக்கு மரத்தில் தன் உயிரை கொடுக்கும்படி அவர் கொடுத்ததுனால அந்த அளவுக்கு நம்ம மேலே அன்பு கூர்ந்தார். அந்த அன்பை நம்ம ஏற்றுக்கொள்றவராக இருந்தால் அந்த குமாரனாகிய இயேசுவை நாம் நம்ப வேண்டும். அன்பை ஏற்றுக்கொள்றேன்னு சொல்கிறவங்க கட்டாயமாக அன்புக்கு கீழ்ப்படியணும், அன்பை நம்ப வேண்டும். ஆகவே பிதாவாகிய தேவன் இந்த உலகத்தின் மேலே இவ்வளோ அன்பு கூர்ந்தார். தன்னோட ஒரே பேரான குமாரன், ஒரே மகன். அவர் என்ன மகன் அல்ல, தத்தெடுத்த மகன் அல்ல, சொந்த மகன். அந்த சொந்த மகனாகிய இயேசுவை நமக்காக சிலுவைங்கிற தூக்கு மரத்தில் பலியாக கொடுத்துட்டாரு. இப்படி அன்பு செலுத்தின அந்த அன்பை புறக்கணிக்கலாமா? அந்த அன்புக்கு நாம் நல்லபடியாக நம்பிக்கை வச்சு அதுக்கு செவி கொடுக்க வேண்டாமா? அதனால தான் அவரை நம்புகிற ஒவ்வொருத்தனுக்கும் அவன் எந்த மதமோ, எந்த ஜாதியோ, எந்த பாஷையோ, எந்த நிறமோ, பூமியில் எங்கே இருந்தாலும் சரி, அவன் கடவுளை நம்பினால், இயேசுவை நம்பினால் அவன் நரகத்தில் அழிய மாட்டான், அவனுக்கு சொர்க்கலோக பாக்கியத்தை கொடுப்பார்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய அன்பை விஸ்தரித்து பேசுகிறார். பிரியமானவர்களே, கடவுளின் அன்பு நாம் காட்டுகிற அன்பை விட பெரிது. விசேஷமாய் ஒரு தாயின் அன்புதான் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த அன்பு என்று சொல்லுவார்கள். ஆனால் அந்த தாயினும் மேலாக தன்னுடைய உயிரையே நமக்காக கொடுத்த அன்புதான் நம்மை உண்டாக்கின இறைவனின் அன்பு. இந்த இறைவனின் அன்புக்கு நம்மை நாமே ஒப்பு கொடுக்கலாமா? அந்த இறைவனின் அன்பை நாம் நம்புவோமானால், அந்த அன்பினால்தான் இயேசு எனக்காக சிலுவையிலே தம்முடைய உயிரை கொடுத்தார் என்று நாம் நம்புவோமானால், அவரை மனதிலே தெய்வமாக ஆண்டவராக ஏற்றுக்கொள்வோம். கடவுள் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறது மட்டுமல்ல, இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு நமக்கு சொர்க்கலோக பாக்கியமாகிய முடிவில்லாத வாழ்க்கையை தருவார். அப்படிப்பட்ட வாழ்க்கையை பெற தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் பண்ணுவாராக. நம் மூலமாய் அநேகரை இந்த ஜீவனுக்குள், இந்த முடிவில்லாத வாழ்க்கைக்குள் கடவுள் கொண்டு வருவாராக. ஆமேன்.